ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெகுலராக வீடியோ போடணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் போட முடியல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். பாப்பாவை கூட்டிகிட்டு chennai வந்த முதல் நாள் நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்சல் வாங்குறதுக்காக chennai பெரியமேடு போயிருந்தோம். அந்த பார்சலில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட birthday கார்டு கூட கொடுக்கறதுக்காக plant வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த பிளான்ட்டை கலெக்ட் பண்ண தான் நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் சரி அங்கேயே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், பார்க்கிங் கூட இல்லை அந்த இடத்துல, சரி ஓப்பன் பண்ணி பார்த்துடலான்னு சொல்லி ஓப்பன் பண்ணோம் டிக்கியில் வச்சு. பட் வந்து எல்லா பிளான்ட்டும் கீழே கொட்டி, ஒரு சிலது மட்டும்தான் அதுக்குள்ளே இருந்தது, எல்லாமே கீழே கொட்டிருச்சு, மண்ணெல்லாம் கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில pot எல்லாமே கொஞ்சம் உடஞ்சிருச்சு. டெரக்கோட்டா pot தான் இது. இது வந்து நான் பபிள் ரேப் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. பட் என்னென்னா டைட்டாக கவர் பண்ணியிருந்தாங்கன்னா ஷேக் ஆகாமல் இருந்திருக்கும். இது எல்லாமே கீழே கொட்டி ரொம்ப அதை பார்த்ததுமே ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் நான். ஏன்னா வந்து நைட் ட்ராவல் பண்ணி ஊருக்கு வந்து chennai வந்ததுக்கப்புறம் ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் நாங்கள் காலையிலேயே கிளம்பிட்டோம் இந்த பார்சல் கலெக்ட் பண்ணுறதுக்காக. இது எல்லாமே கீழே கொட்டி இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என் ஹஸ்பண்டும் இதில் எங்கேம்மா plant இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி அதுக்குள்ளே இருக்க பிளான்ட்டெல்லாம் எங்கன்னே தெரியல, எங்கே போச்சுன்னு தெரில, அதுக்குள்ளேயுமே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே பார்க்கிங்கும் இல்லை, அப்படியே ரோட்லேயே தான் பார்க் பண்ணியிருந்தோம். நிறைய வண்டிலாம் வந்தது அப்படின்னு சொல்லி பாப்பாவும் அழுதுட்டுருந்தாங்க. சரி ஓகே கிளம்பலாம், வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் கிளம்பிட்டோம். ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டமாகவே இருந்தது, என்னென்னா ஸ்டார்டிங்கே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு உடனே கால் பண்ணி கேட்டேன், இது மாதிரி எல்லாமே கொரியர் நீங்கள் பேக்கிங் ஒழுங்காகவே பண்ணலை, எல்லாமே கீழே கொட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி. சரி ஓகே மேம் புரியுது, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு எனக்கு வந்து டீட்டெயிலாக சென்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்களுமே வந்து இப்போ பேமெண்ட் எல்லாமே பண்ணிட்டாங்கன்னா சில பேர் வந்து ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டாங்க. அவங்க கால் எல்லாமே அட்டன் பண்ணி பேசினாங்க. அவங்களுமாவே கால் பண்ணி வீட்டுக்கு போயிட்டீங்களா, எனக்கு ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணுங்கள், என்னாச்சு அப்படின்னு சொல்லி அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன்லாம் சொல்லியிருந்தாங்க. ரீப்ளே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி அது எப்போ வந்து நான் invitation கொடுத்து ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, இனிமேல் அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி இது எல்லாமே நாங்கள் ஊர்லேயும் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் இது கொரியர் வரது லேட்டானதுனால அங்கே எல்லாமே வெறும் கார்டு மட்டும்தான் கொடுத்தோம். இங்கே chennai யில் மட்டும்தான் வந்து இந்த plant வச்சு கொடுத்துருந்தேன். பட் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் உங்களுக்கு எல்லா பிளான்ட்டுமே வந்து ரீப்ளேஸ் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. அவங்க ரீப்ளேஸ் பண்ணி அதுவும் கரெக்டாக வருமானு என்னால் சொல்ல முடியாது, அதனால் வந்து எனக்கு வேண்டாம், ரீப்ளேஸ்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இது எல்லாமே எனக்கு திரும்ப சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப வந்து நான் கொரியர் சார்ஜு அது எல்லாமே பார்த்து சென்ட் பண்ணுறது எதுவுமே செட் ஆகாது, எனக்கு வந்து வேணாம் ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். இல்லை மேம் எங்களோட ஒர்க்குமே அதில் இருக்குது, ரீஃபண்ட் கண்டிப்பாக பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
சரி ஓகே அப்படி இப்படின்னு பேசி டூ தௌசண்ட் வந்து எனக்கு ரீஃபண்ட் பண்ணாங்க. இந்த pot எல்லாமே நீங்கள் வந்து எனக்கு தர வேண்டாம், நீங்கள் எல்லாமே வச்சுக்கோங்க, நான் வந்து டூ தௌசண்ட் வந்து உங்களுக்கு பே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஃபைவ் தௌசண்ட் அவங்களுக்கு பே பண்ணியிருந்தேன். அதில் டூ தௌசண்ட் தான் அவங்களுக்கு கொடுத்தாங்க. சரி லாஸ் எனக்குமே இருக்குது, சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இதுமாரி வந்து ஆர்கியூலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். ஆனால் என்னென்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆன்லைன்லலாம் ஆர்டர் பண்ணுறது எல்லாமே ஆன்லைனில் பார்க்குறது அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. நான் ஆன்லைனில் பார்த்ததும் அவங்களுக்கு பிடிக்கல. ஒரு மாதிரி என்கிட்ட பேசவும் இல்லை. நானுமே வந்து அப்படியே சோகமாக உட்காந்து உட்காந்துட்டு வந்துட்டுருந்தேன். சரி அதுக்கப்புறம் ஓகே பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு invitation கொடுக்க கூட கொடுக்கறதுக்காக அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நான் எல்லாமே எடுத்து பார்த்தேன். எது எந்த பாட்லாம் உடஞ்சிருக்கு, இதெல்லாம் plant இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கிளியராக எல்லாமே சென்ட் பண்ணியிருந்தேன். சென்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே அவங்க ரீஃபண்ட் பண்ணுறேன்னு சொல்லி ஓகே சொல்லிட்டாங்க. பட் ரீஃபண்ட் வந்து எனக்கு உடனேவும் பண்ணலை, ஒரு ஃபைவ் டேஸ் கிட்டே எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரீஃபண்ட் ஆச்சு. அதுக்கப்புறமே நானுமே invitation கொடுக்கறது கிளம்பிட்டேன். ஏன்னா இதுலேயே வந்து ஸ்டக்காக இருந்தோன்னா நம்ம அடுத்து மூவ் மூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற plant வரைக்கும் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வச்சு அந்த pot டில் செட் பண்ணி அந்த பேக்கெல்லாம் கவர் பண்ணி பார்த்துட்ருந்தேன். ஆனால் அழகாக இருந்தது. பட்டு ஒரு plant கூட இல்லை அதில். எல்லாமே கீழே கொட்டினதில் plant எங்கே இருக்குன்னே தெரில, அப்படி வந்துருந்துச்சு. செட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே என்ன வந்து உடையாமல் இருந்திருந்ததுன்னா ரொம்ப அழகாகவே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஓகே நம்ம invitation கொடுக்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் கிளம்பிட்டோம். அப்புறம் ஓகே மறந்தாச்சு, எல்லாமே எல்லாமே சரியாயிட்டோம், இருக்கிறத வேற கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்களும் invitation கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டோம். இதில் என்னோடய தப்பும் எதுவுமே இல்லை, அவங்களோட தப்புமே இல்லை. இப்படி ஆகும்னு அவங்களுமே நினச்சிருக்க மாட்டாங்க. வீடியோ எல்லாமே எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனி எல்லா வீடியோவும் மோலினோட birthday celebration எல்லாமே நான் போடுறேன். பாய்.